ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் நடிகர் தனுஷோட 50வது திரைப்படமாக வெளியான ராயன் திரைப்படம் இரண்டாவது நாளில் வசூலில் ஒரு தரமான சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்குது. இந்த ஒரு வீடியோவில் ராயன் திரைப்படம் இரண்டாவது நாளில் தமிழகம் மற்றும் உலகம் முழுவதும் எவ்வளோ கலெக்ஷன் இருக்கு, இரண்டாவது நாள் முடிவில் இதுவரையும் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ராயன் திரைப்படம் பார்த்தவங்க படம் எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம பண்ணிக்கோங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, ராயன் திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மட்டும் முதல் நாளில் 11 கோடி வரையும் கலெக்ஷன் பண்ணியிருந்தது. இந்த ஒரு நிலையில் இரண்டாவது நாளில் தமிழகத்தில் மட்டும் ராயன் திரைப்படம் 11 கோடி வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்கு. கர்நாடகாவில் 1 கோடியே 45 லட்சம் வரை கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஆந்திர பிரதேஷ் மற்றும் தெலுங்கானாவில் 1 கோடியே 47 லட்சம் வரை கலெக்ஷன் பண்ணியிருக்கு. அதாவது ராயன் திரைப்படம் இரண்டாவது நாள் முடிவில் தமிழகத்தில் மட்டும் 22 கோடியே 25 லட்சம் வரை வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஆந்திர பிரதேஷ் மற்றும் தெலுங்கானாவில் 4 கோடியே 30 லட்சம் வரை வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கு. கர்நாடகாவில் 3 கோடியே 50 லட்சம் வரை வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கு. கேரளாவில் 1 கோடியே 90 லட்சம் வரை வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கு. இந்தியா முழுவதும் ராயன் திரைப்படம் இரண்டாவது நாள் முடிவில் 32 கோடியே 75 லட்சம் வரை வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஓவர்சீஸில் ராயன் திரைப்படம் இரண்டாவது நாள் முடிவில் 15 கோடியே 25 லட்சம் வரை வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கு. மொத்தமாக இரண்டாவது நாள் முடிவில் ராயன் திரைப்படம் 48 கோடி வரை வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஸோ இன்னும் 1 வீக்கில் கண்டிப்பாக ராயன் திரைப்படம் 100 கோடி வசூல் செய்ய அதிகமான வாய்ப்புகள் வந்து உள்ளது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. ஓகே நண்பா, ராயன் திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது நாள் முடிவில் உலகம் முழுவதும் 48 கோடி வரை வந்து கலெக்ஷன் இருக்கு. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன? ஸோ ராயன் திரைப்படம் எப்படி இருக்கு, உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி ராயன் திரைப்படம் எவ்வளோ கலெக்ஷன் பண்ணுது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே நண்பா, thank you.